அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். அறத்துப்பாலை நாம் பார்த்து வருகின்றோம். அறத்துப்பால் என்பது தர்மத்தை எடுத்துச் சொல்வது, தர்மத்தின்படி வாழ்வதற்கான வழிமுறை என்ன என்பதாகும். தெய்வ புலவர் திருவள்ளுவர் தர்ம வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று இந்த அறத்துப்பால் சொல்லுகின்றார். அதிலும் இந்த துறவற இயலிலே அவர் சில குறிப்புகளை கொடுக்கின்றார். துறவிகள் என்பவர்கள் சான்றோர்கள், உள்ளொளி பெறுவதற்காக உழைப்பவர்கள். ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்குதல் என்பது அவருடைய வழிமுறையாக இருக்கின்றது. அந்த உள்ளொளி பெருக வேண்டும் என்றால் மனம் ஒரு கட்டுக்குள் இருக்க வேண்டும். ஆசாபாசங்களில் விலகி மனதை கட்டுப்படுத்தி ஒரு நெறிப்படுத்தி ஒருமுகப்படுத்தி தெய்வ சிந்தனையில் ஈடுபடுத்துகின்ற பொழுது மெல்ல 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 கசடுகளெல்லாம் கழிந்து இயல்பான தூய்மை வெளிப்படும், உள்ளொளி என்பது பெருகும் என்று சான்றோர்கள் நமக்கு சொல்லுகின்றார்கள். அவ்வகையிலே மனம் செம்மையானால்தான் ஆன்மீக உயர்வு கிடைக்கும். ஜப தபங்கள் எல்லாம் மனதை பக்குவப்படுத்தி ஒருநிலைப்படுத்துவதற்காகத்தான். இந்த ஒருமுகப்பட்ட உள்ளம் என்பது அடங்கிவிட்டால், உள்ளம் அடங்கிவிட்டால் உள்ளொளி தானாக பெருகும். அந்த வகையில் மீண்டும் மீண்டும் மனதை வெளுப்பதற்கான வழிமுறைகள் தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. யோக முறை, பதஞ்சலி யோக முறை என்பதெல்லாம் கூட யமம், நியமம், பிரத்யாகாரம், பிராணாயாமம், ஆசனம் என்பதெல்லாம் கூட மனதை ஒருமுகப்படுத்துவதற்கான வழிமுறையாகும். மனம் நெறியாகிவிட்டால் வாழ்க்கை சிறப்பாகிறது என்பதுதான். அந்த வகையிலே தான் நாம் எப்படி பொய் பேசாமல் இருக்க வேண்டும் என்பதற்கு சொல்லுகின்றார். ஏனென்றால் பொய் பேசினால் வாழ்க்கை சீரழிகிறது, இருப்பதும் கெட்டுப்போகிறது. ஆனால் பொய் ஏன் மனிதன் பேசுகிறான் என்று சொன்னால் ஆசாபாசங்களில் ஈடுபட்டு பேராசையால் அழிகின்றான், பயத்தால் தன்னை அழித்துக் கொள்ளுகின்றான், பொறாமையால் தன்னை அழித்துக் கொள்ளுகின்றான். தான் ஏதோ பூஞ்சையான ஒரு புள்ளி, தனக்கு அந்த அளவு சக்தி இல்லை, தனக்கு சக்தி இல்லாதனால் பொருட்களை தன்னை சுற்றி வைற்றுக்கொண்டு பணத்தால், பொருளால், பெரிய வீட்டால், பங்களா, காரை வைத்துக்கொண்டு தான் பெரியாள் என்று காட்ட வேண்டும் என்கின்ற அந்த தவறான முனைப்பினால் தான் தவறான வழியிலே சென்று பொருட்களை சேர்த்து தன்னை ஏமாற்றிக் கொள்ளுகின்றான் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். இயல்பிலே ஆன்மா பூரணமானது, வலிமையானது, பக்குவமானது.
அப்படிப்பட்ட அந்த மனிதன் வாழ்வதற்கு தனக்கு தேவையான அளவு பொருள் சேர்த்துக் கொள்ளலாம், இருப்பதற்கு வீடு வைத்துக் கொள்ளலாம், செய்யலாம். அதை தாண்டி பேராசையை செய்கின்ற பொழுது சீரழிகிறோம் என்பதைத்தான் பாரத நாட்டு வேதாந்த மரபு சொல்கிறது. வள்ளுவர் அதைத்தான் சொல்லுகின்றார். ஆக அடிப்படையில் மனிதன் செய்ய வேண்டியது, நீ என்ன வேணா கார் வச்சுக்க, பங்களா வச்சுக்க, எந்த உயர் பதவிக்கு பெரிய ஆளாக இருந்துக்க, ஆனால் உள்ளத்திலே உனக்கு தூய்மை இருக்கிறதா இல்லையா என்பதைத்தான் அடிநாதமாக கொண்டு ஒரு மனிதனுடைய தன்மை அளக்கின்றார்கள். அதைத்தான் வள்ளுவர் இந்த குறள் அழகாக சொல்லுகின்றார். இந்த குறள் என்ன என்று இப்போது நாம் பார்க்கலாம். எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு என்று இந்த வாய்மை அதிகாரத்தின் 299வது குறளாக தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். புற இருளை நீக்கும் எல்லா விளக்குகளும் சிறந்த விளக்குகள் அல்ல. அப்ப இதுதான் விளக்கு என்று சொன்னால், அக இருளை நீக்கும் பொய் பேசாமை என்ற வாய்மை விளக்கே சிறந்த விளக்கு என்பது சான்றோர்கள் சொல்கின்றார்கள். இப்ப சான்றோர்கள் ஒளி தருகின்ற, பயன் தருகின்ற விளக்கு என்று சொல்வது ஏதோ உலகத்தில் சுத்தி ஜொலிக்கின்ற மினுமினுக்கின்ற அந்த தோற்றத்திற்கு பளிச்சிருக்கின்ற விஷயங்கள் அல்ல. அதெல்லாம் வெளிவேஷ ஆடம்பரங்கள், அழிந்துவிடக்கூடியது. அழியாத நிலைத்திருப்பது என்பது அகத்தூய்மைதான். அந்த அகத்தூய்மை என்கின்ற அந்த ஒளி, உள்ளொளி என்பதுதான் நீடித்து நிலைத்திருப்பது. ஏனென்றால் இயல்பிலே மனிதன் தூய்மையானவனாக இருக்கின்றான். தூய்மையாக இருக்கின்ற மனிதன் தான் தானவம் கர்வன் மாயை என்கின்றதால் தன்னை அழுக்குப்படுத்தி கொண்டு, யானை எப்படி சேற்றை தன் மீதே வாரி இறைத்து கொண்டு அழுக்குப்படுத்திக் கொள்கின்றதோ அதே போல மனிதன் தன்னை அழுக்குப்படுத்திக் கொள்கின்றான். ஆகவே உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ள என்பதை நினைவூட்டுகின்றார். அவ்வகையிலே தான் வெளியில ஜொலிச்சா கூட மனசுக்குள்ள இருட்டு இருந்ததுன்னா அது சரியில்லை, இருள் படிந்த வாழ்க்கையாக இருக்கும். அது குற்ற உணர்விலே நம்மை நாமே நொந்து கொள்வதாக இருக்கும், நம்மை அழித்து விடும். புற சூழல் எப்படி இருந்தாலும் கூட அகத்திலே உள்ளே நாம் ஒளி புரிந்ததாக இருந்தால் வலிமையாக இருப்போம், சக்தி உடையவராக இருப்போம், அது நம்மை உயர்த்தும் என்றுதான் சான்றோர் சொல்லுகின்றார்கள். அந்த வகையிலே தான் ஆதிசங்கரர் கூட பிரஷ்ன உத்தர ரத்னமாலிகா என்ற தன் புத்தகத்திலே இப்படி சொல்லுகின்றார். க சுசிரிக என்றால் எவர் தூய்மையானவர் என்ற கேள்விக்கு ஆதிசங்கர் சொல்லுகின்றார், எஸ்ய மானசம் சுத்தம் என்று சொல்லுகின்றார். உள்ளத்தால் தூய்மையானவரே உண்மையான தூய்மையானவர் என்று பிரஷ்னோத்தர ரத்னமாலிகாவில் ஆதிசங்கர் சொல்லுகின்றார். உள்ளத்தால் எவன் தூய்மையாக இருக்கின்றானோ அவனே தூய்மையானவன், மற்றதெல்லாம் தூய்மைக்கு ஒப்பாகாது என்று சொல்லுகின்றார். வெளியில் அப்படியே சும்மா ஜொலிக்க அப்படியே வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டு நடந்த தூய்மையானவனா, உள்ளுக்குள்ள அவ்வளோ அழுக்கு வச்சுட்டு இருக்காங்கல்ல, அதை மறைக்கத்தான் வெள்ளை வேட்டி வெள்ளை போடுறாங்கன்னு தோணுது. ஆகவே உள்ளத்தால் தூய்மையாக இருப்போம், உயர்ந்த வாழ்க்கையை பெறுவோம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.